Hi guys, welcome to Cine News. Jananayakan படத்துடன் மோதும் பராசக்தி அதிரடியாக முடிவெடுத்த சிவகார்த்திகேயன், என்ன நடந்தது இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நடிகர் சிவகார்த்திகேயன் நடிப்பில் உருவாகி வரும் பராசக்தி திரைப்படம் தளபதி விஜயின் ஜனநாயகன் படத்துடன் மோத உள்ளதாக பல கேள்விகள் எழும்பியிருக்கு. தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக இருப்பவர் சிவகார்த்திகேயன். இவர் நடிப்பில் கடந்த ஆண்டு தீபாவளியை முன்னிட்டு வெளியான அமரன் திரைப்படம் முன்னூறு கோடிக்கு மேல் வசூல் செய்து சாதனை படைத்தது. நடிகர் சிவகார்த்திகேயன் திரையுலக வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனையாக அமைந்த இந்த திரைப்படத்தை இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி இயக்கியிருந்த நிலையில் உலக நாயகன் கமலஹாசன் இந்த படத்தை தயாரித்திருக்கிறார். மேலும் இந்த படத்துல சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியாக சாய் பல்லவி நடித்திருந்தார். இந்த படம் சென்னையைச் சேர்ந்த இராணுவ வீரர் முகுந்த் வரதராஜனின் வாழ்க்கையை மையமாக வைத்து எடுக்கப்பட்டிருந்தது. தமிழகத்தில் மட்டுமின்றி இந்த திரைப்படத்துக்கு மற்ற மொழிகளிலும் நல்ல வரவேற்பு கிடைத்திருக்கு. மேலும் நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடி தளத்தில் இந்த திரைப்படம் ட்ரெண்டிங்கிலும் இருக்கு. இந்த படத்தை தொடர்ந்து மீண்டும் பயோபிக் கதையில் சிவகார்த்திகேயன் நடித்து வருகிறாராம். பராசக்தி என பெயரிடப்பட்டுள்ள இந்த திரைப்படம் ஃப்ரீயாட்டிக் படமாக உருவாகி வருது. சுதா கொங்கரா இயக்கும் இந்த படத்தில் சிவகார்த்திகேயன் கல்லூரி மாணவராகவும் பத்திரிகை ஆசிரியராகவும் நடிப்பதாக கூறப்படுது. சிவகார்த்திகேயனுக்கு வில்லனாக ஜெயம் ரவி நடிக்க அதர்வா, ஸ்ரீலீலா ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் இந்த படத்துல நடிக்கின்றாங்க. தற்போது இந்த படத்தின் படப்பிடிப்பு சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் படமாக்கப்பட்டு வரும் நிலையில் சுதா கொங்கரா படத்தின் கதை மற்றும் ஷூட்டிங் ஸ்பாட் புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் வெளியாக விடக்கூடாது என்பதில் கூடுதல் எச்சரிக்கையுடன் செயல்படுவதாக கூறப்படுகிறது. இந்த திரைப்படத்தை பொங்கல் பண்டிகைக்கு வெளியிட சுதா கொங்கரா முடிவு செய்துள்ளதாகவும் ஏற்கனவே சில தகவல்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்துச்சு. தற்போது தளபதி விஜயின் ஜனநாயகன் திரைப்படத்தையும் பொங்கலுக்கு ரிலீஸ் செய்ய படக்குழுவினர் முடிவு செய்துள்ளதாக புதிய அப்டேட்ஸும் வந்திருக்கு. இதன் காரணமாக சிவகார்த்திகேயன் பராசக்தி மற்றும் ஜனநாயக திரைப்படம் ஒரே நாளில் ரிலீஸ் ஆகிறதா என ரசிகர்கள் கேள்வி எழுப்பி வருகின்றனர். ஆனால் சிவகார்த்திகேயன் எந்த காரணத்தை முன்னிட்டும் தளபதி விஜயுடன் மோதிவிடக் கூடாது என்பதில் தெளிவாக இருப்பதாகவும், எனவே பொங்கல் ரிலீஸுக்கு முன்பே இந்த படத்தை ரிலீஸ் செய்ய திட்டமிட்டுள்ளதாகவும் சில தகவல்கள் வெளியான வண்ணமே இருக்கு. தற்போது தளபதி விஜயின் திரைப்படமான ஜனநாயகன் திரைப்படத்தின் ஷூட்டிங் பணிகளும் விறுவிறுப்பாக எடுக்கப்பட்டு வருகிறது. இயக்குனர் ஹெச் வினோத் இயக்கி வரும் இந்த திரைப்படத்தில் தளபதி விஜய்க்கு ஜோடியாக பூஜா ஹெக்டே நடிக்க பிரியாமணி, கௌதம் மேனன், மமிதா பைஜு, பாபி தியோல், நரேன் மற்றும் பலர் நடிக்கின்றனர்.
சமீபத்தில் இந்த படத்தில் கூலி படத்தை தொடர்ந்து நடிகை கமல் ஸ்ருதிஹாசன் இணைந்துள்ளாராம். அடுத்த வாரத்தில் ஸ்ருதிஹாசன் சம்பந்தப்பட்ட காட்சிகளும் படமாக்கப்பட உள்ளதாகவும் சில லேட்டஸ்டான தகவல்களும் வெளியாகி இருக்கு. சமீபத்தில் தான் ஜனநாயகன் டைட்டில் போஸ்டரை கூட அக்டோபர் ரிலீஸ் என குறிப்பிடவில்லை எனவும், எனவே இந்த படத்தின் ரிலீஸ் தள்ளி போகவும் அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிகின்றது. எனவே இதனை கருத்தில் கொண்டு சிவகார்த்திகேயன் ஒரு முடிவையும் எடுத்திருக்கிறாராம். ஜனநாயகன் ரிலீஸை பொறுத்தே பராசக்தி திரைப்படத்தின் ரிலீஸை முடிவு செய்யலாம் என சிவகார்த்திகேயன் நினைப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கு. விஜயின் கடைசி படத்தோடு மோத வேண்டாம் என சிவகார்த்திகேயன் முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் வருகின்றன. ஆனால் இது எந்த அளவிற்கு உண்மை என தெரியவில்லை. இந்நிலையில் சிவகார்த்திகேயன் ஜனநாயகன் படத்தின் ரிலீஸ் தேதியை ஆவலாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதாகவும் ஒரு சில தகவல்கள் வருகின்றது. ஆனாலும் விஜயுடன் சிவகார்த்திகேயன் போட்டி போடுவது சரியில்லை என்று சொல்லியும் ஒரு பக்கம் சில தகவல்கள் வெளியான வண்ணமே இருக்கு. ஆனாலும் சிவகார்த்திகேயன் ஜனநாயகன் படத்தோடு மோத வேண்டாம் என்று முடிவெடுத்து இருப்பதாகவும் தகவல்கள் வந்து கொண்டே இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு போங்க. இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நாம சினி நியூஸுடன் இணைந்திருங்கள். Thank you, bye.